அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளும் நீதியும் பரிசுத்தமும் கரைப்பட்டது. சரி, இந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் காண்போம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தில் 21வது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா, நோவா காலத்துக்கு பின்பாக, அதாவது முதலாவது தேவன் இந்த பூமியை நியாயம் தீர்த்ததுக்கு பின்பாக நோவா, ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், அவன் திராட்சை ஒரு தோட்டத்தை அவன் ஏற்படுத்தினான் நோவா. அந்த திராட்சை தோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனிகளை பறித்து இங்கே நோவா என்ன செய்கிறாருன்னா திராட்சை ரசத்தை உண்டு பண்ணுறாரு. அதே திராட்சை ரசத்தை குடித்த உடனே, அதை 21 வசனம், அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். இப்போ நோவா திராட்சை ரசத்தை குடித்த உடனே பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு வஸ்திரம் விலகி. இங்கே வஸ்திரம் என்பது பார்த்தீங்கன்னா பரிசுத்தம். வஸ்திரம் என்பது பரிசுத்தம். இங்கே என்ன நடந்தது என்றால், அவன் எப்படி தேவனிடத்தில் அவன் பெயர் பெற்றவன் தெரியுங்களா? நோவா. அதே ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா நோவாவை குறித்து தேவன் சொல்கிறார். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். தேவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான் நோவா. பாருங்க, இந்த பூமியில் அநேக ஜனங்கள் இருக்கும்போது சரி, ஆனால் நோவா மாத்திரம்தான் நீதிமானும் உத்தமனாய் இருந்தான். அதனால் என்னாச்சுன்னா, நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அப்படி ஒரு பேர் பெற்றதான் நோவா. அப்படிப்பட்ட நோவா தான் உலகம் முழுவதுமாக பாவத்தில் நிறைந்திருந்த வேளையிலும் இவன் மாத்திரம் நீதிமானாகவும் நீதிமானாகவும் உத்தமனாக இருந்தான். அப்படிப்பட்ட ஒருவன் தான் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அதே நோவா தான் இங்கே திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். இங்கே என்ன ஆச்சுன்னா, யார் மூலமாக தேவனால் நீதிமானாகவும் உத்தமனாக தெரியப்பட்டனோ அதே நோவா இங்கே குடிவெறியினால் என்னன்னா வஸ்திரம் பரிசுத்தம் அதையும் இழந்துட்டாரு. நீதிமானாக இருந்தால் அதையும் போச்சு. இங்கே வார்த்தையில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் இழந்தார். நமக்கு அறியப்படுத்துகிற காரியம்னா, நீதியும் பரிசுத்தமும் உள்ளவர்களாக நாம் நடந்தோம் என்றால், நீதியின்படியும் பரிசுத்தத்தின்படி நாம் நடந்தோம் என்றால் சத்தியம் என்னும் தேவனோடு சஞ்சரிக்கலாம். நம்ம நீதியும் பார்த்தீங்கன்னா வசனத்தின் அதன்படி நடக்கிறது தான் நீதி. பரிசுத்தம் அந்த நீதியிலிருந்து மாறாமல் எந்த காரியத்திலிருந்து புறப்படாமல் நம்மளுடைய கிரிகைகள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளோட நடக்கை, இது எல்லாமே அந்த வார்த்தைக்கு ஒரு நொடியிலும் மாறாமல் நடப்பது பரிசுத்தம். அப்படி நம்ம இவ்விரண்டில் நடக்கும்போது சத்தியம் என்பதை பார்த்தீங்கன்னா அதுதான் தேவன். சத்தியம் என்னும் தேவனோடு சஞ்சரிக்கலாம். இதே காரியம்தான் அங்கே நோவா அவன் என்னவாக இருந்தான்னா நீதிமானும் உத்தமனாய் இருந்தான். அதனாலே நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அப்போ நீதியும் பரிசுத்தத்தின்படி நாம் இருக்கும்போது சத்தியம் என்கிற தேவனோடு நாம் சஞ்சரிக்கலாம். சரி, இந்த நாளுக்குள்ளாக ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.